ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். லட்சியமில்லா வாழ்க்கை திசையில்லா கடலில் பயணிக்கும் கப்பலை போன்றதாம், தெரியுமா உங்களுக்கு? ஆமாங்க, ஆமா. நாம் என்னவாக வேண்டும்? தோல்வி வந்தால் பயப்பட வேண்டாம். அது ஒரு பாடமாக எடுத்து மீண்டும் எழுந்து நம்மை பயணத்தை தொடரணும். நாம் தோல்வியால் தோல்வியாளராக மாறுவது இல்லை. நாம் முயற்சியை நிறுத்தினால்தான் தோல்வியாளராக ஆகிறோம். உங்கள் லட்சியத்தை நம்புங்கள். உங்களை கூப்பிடும் நாளை நிச்சயம் வரும். எனவே லட்சியத்தோடு வாழ வேண்டும், அலட்சியமாக வாழ வேண்டாம். ஆமாங்க, நான் சொன்ன இந்த ஸ்பீச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, தெரிந்த அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கூடவே புதிய நபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நம்ம சேனலை.